அங்கே எவனோ ஒருத்தன் வந்து சண்டை போடணும். அவன் அவன் யாருடா, அவன் இல்லைனா உன் மீசை இல்லடா, அவன் இல்லைனா உன் தலை இல்லடா, உன் முடி இல்லடா இப்படின்னு ஒருத்தர் வந்து அடிச்சு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இல்லை அவரே ரைஸ் பண்ணி அடிச்சுட்டு எல்லாரையும் அடிச்சு போட்டு போங்கடா நான் போறேன்டா அப்படின்னு அவர் அப்படியே அவர் லவ் பண்ற பொண்ணோட அப்படியே சன்செட்ல நடந்து போவார். பேரெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
Mark Antony.
ஆ, Mark Antony, Mayandi, டேய் கபாலி ஃபுல்லாக போட்டு உட்காந்துருக்காரு.
ஸோ இவங்க அந்த கம்யூனிட்டி அந்த ஒர்க்கை தான் பண்ணுறாங்க.
ம்
ஸோ இவங்கெல்லாம் இந்த வேலை தான் செய்யணும்.
இவர் எதுக்காக வந்திருக்காரு? இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த எங்க இருந்து இந்த நமக்கு அந்த சிந்தனை டக்குன்னு வருது? அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது நீவா யூடியூப் சேனல் வழங்கும் பாலிடிக்ஸ். இந்த மாதிரி ஒரு அரசியல் பேசி ஊர் ரைசிங் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல வச்ச ரொம்ப நான் நெகிழ்ச்சியான ஃபீல் பண்ண படம் மடோனா அஸ்வின் அவர்களோட இயக்கத்தில் வந்த மண்டேலா. அந்த மண்டேலால அவனை போட்டு தள்ளணும், அந்த மண்டேலாவை போட்டு தள்ளணும்னு அந்த ரெண்டு குரூப்பு ரொம்ப தெளிவாக இருக்கும். இவனால தான் நம்ம எலெக்ஷனில் ஜெயிக்க முடியல, நம்மளால் இந்த இடத்த பிடிக்க முடியலன்ற ஒரு பாயிண்டில் வருவாங்க. அங்கே ஒரு ஊர் ரைசிங் வரும். அவனை வந்து நீ வந்து எங்களுக்கு நிகரானவன் இல்லை, நீ ஒரு ஒப்புக்கு சப்பான், உனக்கெல்லாம் வீடு கொடுக்க முடியாது, எங்களுக்கு கடைசியாக இந்த டாய்லெட் யார் போய் பார்க்கணும், நீ போகணும், நீ மரத்தடியில் தான் இருப்ப, நீ ஒரு முடி வெட்டுறவன், இந்த மாதிரி உனக்கு பேரே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல வச்சிருந்த ஒரு ஆளுக்காக அவனை காப்பாற்றணும்னு அந்த ஊரில் எல்லாரும் வருவாங்க. வந்து அடிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த வன்முறையை தடுக்கிறதுக்கு எல்லாரும் உள்ளே வருவாங்க. அங்கே எவனோ ஒருத்தன் வந்து சண்டை போடணும் அவனுக்கு. அவன் யாருடா, அவன் இல்லைனா உன் மீசை இல்லடா, அவன் இல்லைனா உன் தலை இல்லடா, உன் முடி இல்லடா இப்படின்னு ஒருத்தர் வந்து அடிச்சு பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும். இல்லை அவரே ரைஸ் பண்ணி அடிச்சுட்டு எல்லாரையும் அடிச்சு போட்டு போங்கடா நான் போறேன்டா அப்படின்னு அவர் அப்படியே அவர் லவ் பண்ற பொண்ணோட அப்படியே சன்செட்ல நடந்து போவார். மண்டேலாவின் பயணம் தொடரும் அப்படின்னு ஒரு நன்றி வணக்கம்னு போட்டா படம். அதுக்கப்புறம் அவருக்கு பாலாபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அவர் கதாபாத்திரமா அவர் நடிச்சார் அருமையா யோகி பாபு. அந்த கதாபாத்திரமா அவரால் என்ன பண்ண முடியுமோ அவர் அந்த கதாபாத்திரமா தான் அந்த கேரக்டர் என்ன பண்ண முடியுமோ நின்றுச்சு. அந்த முடியாத கேரக்டரா சங்கிலி முருகன் வந்து அன்னைக்கு வந்துருவார். அங்க கார் எடுத்துட்டு ஏய் ஷேவ் பண்ணி விட்றான். அவர் அங்க இருந்தா இந்த சூழல் மாறும் அப்படின்னு அவர் ட்ரை பண்றார். அவரால் முடிஞ்சது, புரியுதுங்களா? அந்த ஒவ்வொருத்தரும் அந்த எதிர் வீட்டுல இருந்து ஒருத்தர் உள்ள வந்துருவார். அவனை கிண்டல் பண்ணி பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளு, டேய் தண்ணி என்னடா அப்படின்னு ஏதோ பேச வந்துருவாங்க. இப்படி எல்லாரும் வரும்போது நிறைய பேர் இருக்காங்கங்க, நிறைய பேர் இருக்காங்கங்க, அவனுக்காக நிறைய பேர் இருக்காங்கன்ற அந்த கிளைமேக்ஸ் is wonderful climax. இது கொண்டாட மறுக்கிறோம். இங்கே அரசியல் மாற்றம் ஒன்று சேர்றதுனால தான் வரும். அந்த யாரோ அந்த ஒரு நல்லவங்க ஒரு பத்து பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்று சேரணும்.
அதை நோக்கி நாம இளைஞர்கள் போகணுன்றது ரொம்ப தேவையாக இருக்குது. அந்த மாதிரி அரசியல் படங்கள் இருக்குது, அதை நம்ம கண்டுகொள்வதில்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த படங்களில் ஒரு காலத்துல இருந்து இன்னொரு ஒரு அரசியல் இருக்குது. அது என்னன்னா, இன்னார் இப்படித்தான் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தெரியாது. ஒரு காலத்தில் டங் டிங் டங் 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 வில்லன் வந்தாருன்னா வில்லனோட கேங்ஸ்டர்லாம் கூப்பிடுவார். அந்த பேரெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
மார்க் ஆண்டனி.
ஆ, மார்க் ஆண்டனி, மாயாண்டி அப்படின்னு, டேய் கபாலி குப்பா, அதுதான் அந்த கபாலியில் படத்தில் வந்து அந்த மாதிரி கபாலி நினச்சியா அப்படின்னு அந்த கிரிட்டிசிசம் அங்கே வருது. அதே மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கு அப்படியே ஒயின் கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா, அரைக்குறை ஆடையில் வந்துச்சுன்னா ரீட்டா அப்படின்வாங்க, ஸ்டெல்லா, ரோசி அப்படின்வாங்க. ஸோ அப்போ வந்து ஏதோ இந்த ஆங்கிலோ இந்தியன் சமூகத்திலேருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணோ, ஒரு கிறிஸ்துவ சமூகத்திலேருந்து ஒரு பெண்ணோ, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பெரிய எத்திக்ஸே இருக்காது, அது கேங்கில் அப்படி டான்ஸ் ஆடிட்டு தான் தெரியும். இந்த மாதிரியான ஒரு பர்ஸ்பெக்டிவ். இங்கே இருக்கிறவங்களாம், அதாவது சாதாரண வீட்டிலேருந்து வர்றவங்கலாம் ரவுடியாக தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அது இன்னைக்கு சமீப காலத்தில் வந்த ஒரு சங்கர் படங்கள் சார்ந்த விமர்சனங்களும் அதிகமாக உண்டு. எப்பெல்லாம் அங்கே வந்து ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாத படங்களில் பார்த்துருக்கீங்களா, விமர்சனம் வச்சுருக்கீங்களா இந்த மாதிரியான படங்கள்? அது ஒரு அரசியல் நோட் பண்ணியிருக்கீங்களா? ஒரு இடத்துல குண்டு வெடிக்குது, டிஷ்யூம், உடனே குண்டு வெடிச்சவர், குண்டு வெடிக்க வேலை செஞ்சவங்க யாரா இருப்பாங்க
முஸ்லீம்ஸாக இருப்பாங்க சொல்லுவாங்க.
அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டக்குன்னு அது ஒரு அப்படி இல்லைன்னா கூட ஒரு எக்ஸாம்பிளா டக்குன்னு சொல்றதுக்கான ஒரு பாயிண்டா இங்கே விதைப்பது என்ன?
ஸோ இவங்க அந்த கம்யூனிட்டி அந்த ஒர்க்கை தான் பண்ணுறாங்க. ஸோ இவங்கெல்லாம் இந்த வேலையை தான் செய்யணும், இவங்கெல்லாம் இப்படிப்பட்டவங்களா தான் இருக்கணும்னு லேபிள் பண்ணுறாங்க.
ம் அதாவது இவங்க எல்லாருமே எப்படின்னு அவங்க சொல்றது இல்லை கதையில, ஆனா இந்த வேலையை செஞ்சவங்க இவங்களா தான் இருக்கணும்.
இவங்களா
இல்லை, இதை சினிமா தான் நமக்கு சொல்லி கொடுத்துச்சுன்னு சொல்லி நினச்சோன்னா அது தப்பாக இருக்குது.
ம்
ஏன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து இதை போதிச்சது எப்படின்னா, பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் வந்து எல்லாரும் இதாக இருக்காங்க, அப்போது கலெக்டிவாக அவங்க எல்லாருமே இந்த தப்பை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத நமக்கு விதைச்சிச்சே தவிர சினிமா மூலமாக மட்டுமே இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா கிடையாது.
ம் ம்
அதனால் முக்கியமான விஷயமா இதை வந்து வெளியில் எல்லாருக்கும் கொண்டு வந்து முஸ்லீம்ஸ் அப்படின்னாலே கெட்டவங்க தான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தது பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அந்த பிரச்சனையை வச்சு மட்டும்தானே தவிர சினிமாவை மட்டுமே வச்சு இதை கொண்டு வரல.
இப்போ இங்கே ஒரு டாக்டர் இருக்காருங்க, ஹார்ட் சர்ஜனுங்க. பாகிஸ்தான்ல இருந்து நிதி பெற்று ஒரு அஞ்சு குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் இங்கே ஒருத்தர் பண்ணிடுறாருங்க. தொடர்ந்து இவர் பாகிஸ்தான்லேருந்து வர குழந்தைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணுறார் அப்படின்னு ஒரு நியூஸ் போனால் அந்த நியூஸுக்கு கீழே வர த்ரெட்டு என்னெல்லாம் போகும், என்னென்ன என்னென்ன ஆ அவருக்கு பின்னணியை நோட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, எங்கேருந்து அவருக்கு எப்படி இந்த லீடு வருது அப்படி.
தீவிரவாதின்னு சொல்லுவாங்க.
இல்லை வேற எதையும் அவங்க கடத்தி கொண்டு வராங்களான்னு பாருங்கன்னுலாம் கேட்பாங்க.
ஆ
ஏன்னா அஞ்சு குழந்தைங்க வர்றாங்கன்னா அவங்க உடம்புல எதையும் க கடத்தி கொண்டு வந்திருக்காங்களா, இவங்க உள்ளே வேறு எதுவும் தனியாக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இல்லை இதனால வேற எதுவும் வேற எங்கெங்கெல்லாம் அவங்க வந்த அஞ்சு பேர் வந்து மெடிசன்ஸை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா,
அதாவது ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு குழந்தை ஒரு ஊர்ல இருந்து வருவதை, இது ஒரு சாதிய மனநிலை மாதிரி தானே. இவங்கெல்லாம் இப்படிதான், இவங்க எப்படி இங்க வரலாம், அவங்க இந்த கப்பு தானே, அவங்க எப்படி இன்னொரு கப்பா இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு குழந்தை உடம்பு சரியில்லாத வர குழந்தைக்கு இங்கே சென்னையில் சர்ஜரி நடக்குது, பல ஹாஸ்பிட்டலில் நடக்குது. அதுக்கு வேணா பெரிய பர்மிஷன் வாங்கி தான் சில பேர் வராங்க. அந்த எக்ஸ்பர்ட் இங்கே தான் இருக்கிறாங்க. அந்த மைட்ரல் வால்வு இந்த மாதிரியான வால்வு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் இங்கே நடக்குது சென்னையில். சில ஹாஸ்பிட்டலில் நான் நியூஸ் படிச்சிருக்கேன். அப்போ அது படிக்கும்போது எனக்கு என்ன, சரி பரவாயில்ல எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க, ஆனால் இதை பார்க்குறவங்க இதை எப்படி பார்ப்பாங்க அப்படி. ஏன்னா அது குறு எந்த நேரத்தில் கரெக்டாக பார்ப்பாங்கன்னா, அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது, அது வந்து ஏதாவது ஒரு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக்கிற ஒரு சூழல் அமையுது, இல்லை ஒரு இன்வெஸ்டிகேஷனாக ஏதாவது ஒன்று தென்படுதுன்னா உடனே நம்ம கண்ணில் ஒரு கண்ணாடி போடுவோம். அந்த கண்ணாடி என்ன கண்ணாடி? ஃபுல்லாக போட்டு இவர் உட்காந்துருக்காரு, இவர் எதுவுமே பேசாமல் உட்காந்துருக்காரு, இவர் யாரு, இவர் எதுக்காக வந்திருக்காரு, இந்த பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த எங்க இருந்து இந்த நமக்கு அந்த சிந்தனை டக்குன்னு வருது. இப்போ ஒரு நியூஸ் நீங்க படிக்கிறீங்க, நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கீங்க, பக்கத்துல ஏதோ ஒரு ஊர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல குண்டு வெடிப்பு இந்த மாதிரி ஒரு இது வந்துருச்சு அப்படின்னு ஒண்ணு சுத்தி பாக்குற கண்ணு எதை தேடும், எந்த மாதிரி ஆட்களை தேடும்? ரொம்ப சிம்பிள். பஸ் வச்சுக்கோங்க, பஸ்ல உங்க பர்ஸ் போயிடுச்சு, டக்குன்னு அடிச்சிட்டாங்க. உங்க கண்ணு எந்த மாதிரி லுக்கில் இருக்கிறவங்கள டக்குன்னு கவனிக்கும்?
டெய்லி வேஜஸாக இருக்கிறவங்கள தான்.
டெய்லி வேஜஸா இருக்கிறவங்க, இப்போ இந்த ஒரு பிராண்ட் சொல்லணும், புள்ளிங்கோ ஹேர் கட் இருக்கிறவங்க இல்லையா? நான் நேத்து ஒரு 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 யூத் ஒர்க் ஷாப் போனேங்க. ஒரு புள்ளிங்கோ ஹேர் கட்டில் தான் ஒருத்தர் வந்திருந்தார். அவரை மாதிரி கல்வி சம்பந்தமான சித்தாந்தமும் ஆழமான விஷயமும் அவ்வளோ பொறுமையாக கண்ணியமாக பேசுகிற ஒரு மனிதரை நான் பார்க்கவே இல்லை. ஆனால் டக்குன்னு அவரை பார்க்கும்போது நமக்கு என்ன ஜட்மெண்ட் வரும், இவரெல்லாம் ஏன் இதுக்கு வந்திருக்காரு இந்த மீட்டிங்க்கு இப்படிங்கிற ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அங்கே இருந்த என்டையர் செட்டில் என்னுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸே யாரு, இவர் தான் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா அவருடைய சிந்தனையிலையும் செயல்லையும். ஆனா அவருக்கு இந்த முடி பிடிச்சிருக்கு, அவர் வச்சிருக்காரு. அதுக்கும் இதுக்கு என்னங்க இப்போ அந்த நபர் அந்த பஸ்ல இருந்தா டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஏய் தம்பி தேடு இவனை கேட்பாங்களா இல்லையா? அப்ப திருட வருவான் தெளிவா எப்படி வருவான்,
பேண்ட் ஷர்ட்டை போட்டுட்டு ஷூ போட்டுட்டு.
ஒரு ஃபார்மல்ஸ் போட்டுட்டு டைட்டல் பார்க்ல வேலை செய்யறேன் வேணுகோபால் அப்படின்னு தான் வருவான். ஒரு படத்துல இவர் வருவார் இல்லையா? இந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவை தான் நான் வந்து எடுத்துக்கணும், அப்பதான் என் மேல சந்தேகம் வராது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் இருப்பாங்க. அப்போ குண்டு வைக்க வந்த தீவிரவாதி எப்படி இருப்பாரு? அவர் அவருடைய நம்பிக்கையில குல்லா போட்டுருக்காரு, அந்த குல்லா போட்டா வருவாப்புல. அவர் எப்படி இருப்பாரு? நீங்க ஒரு பேசஞ்சரோட பேசஞ்சரா என்னை யாரும் சஸ்பெக்ட் பண்ண, ஆனா நம்ம கண்ணு என்ன தேடுது? இந்த பயஸ் மென்டாலிட்டி நம்ம எங்க இருந்து வருதுங்க?
இது எல்லாமே சினிமால தான் வருது. ஏன்னா சினிமால தான் இதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ஆ
ஏன்னா இப்போ ஒரு குண்டு வெடிப்பாக இருந்தாலும் அதுக்கு முக்கியமான ஒரு நேமாக இருக்கட்டும், அவங்களுடைய உருவமாக இருக்கட்டும், இந்த சமூகத்தாலும் காட்டிடுவாங்க. இந்த மாதிரி தொழில் சாக்கடை அள்ளுறதா இருக்கட்டும், இல்லை இல்லை திருடுற எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி பேர் கொண்ட நபர்கள் இது வருவாங்க அப்படின்னு இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது டிஃபால்ட்டாக நம்ம ரியல் லைஃப்பில் போகும்போது அது எதாச்சும் நடந்தால் கூட இவங்க தான் பண்ணியிருப்பாங்க, நம்ம உள் மனசு அதை அவங்கள அக்யூஸ் பண்ணிடுது.
ஓகே,
இது அரசியல்ல இருந்து நிறைய வெளியில வருது. ஏன்னா கடைசியாக நம்மளுடைய பாராளுமன்ற தேர்தல் நடந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம்கள் வாழ்கிற இடத்த பார்த்து அம்பு விடுற மாதிரிலாம் நிறைய ஆக்ஷன்ஸ் செஞ்சுருந்தாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இதை வந்து சின்ன பிள்ளைங்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஓ அப்போ உண்மையிலே இவங்க எல்லாரும் கெட்டவங்க போல இருக்குது, அப்போ இதெல்லாம் நடந்துச்சுன்னா இவங்க தான் காரணமாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு பின்பத்தை வந்து இதுவும் உருவாக்குது.
ம்
அரசியலில் சாதாரணமாக இருக்கிற ஒருத்தர் கூட இவங்க எல்லாருமே இந்த மாதிரி உள்ளவங்க தான், இவங்க யாருமே நமக்கு வந்து இவங்க இருந்தாங்கன்னா பிரச்சனை தான் வரும் அப்படின்ற மாதிரி இதுக்கு உள்ளே கொண்டு வர்றதுனால தான் இந்த பிரச்சனை இருக்குது.
இப்போ தம்பி பரமக்குடி அப்படின்னு சொன்னார். பரமக்குடியை சுற்றி எவ்வளோ ராமேஸ் ராமநாதபுரம் எவ்வளோ இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. அவங்களாம் என்ன தொழில் பண்ணுறாங்க? பொதுவாக ஒரு ஒரு ஜஸ்ட் I'm just asking, மக்களுக்கு புரியறதுக்காக கேட்குறேன்.
இல்லை, அவங்க மீன் பிடிக்கிறாங்க, க
ஆ
வியாபாரம் நிறைய பேர்
ம் ஓகே.
வியாபாரங்கள் நிறையா பண்ணுறாங்க.
அப்போ இது இதுதான் மோஸ்ட்லி இருக்குது.
அப்படின்னு பார்த்தா அப்துல் கலாம் கூட முஸ்லீம் தான்.
ஆ
அவர் இல்லையா? அவர் ரொம்ப எய்ம்டாக ஒரு நல்ல
இன்னொன்று சொல்லலாம், அப்துல் கலாம் கூட முஸ்லீம் தான், அவரும் ஏவுகணை விட்டவர் தான். ஆனால் ரெண்டுமே சொல்லலாம் நம்ம. அப்துல் கலாம் முஸ்லீம் தான், ஏவுகணையும் விட்டவர் தான். ஆனால் என்ன என்ன என்னத்துக்காக வேலை செஞ்சாரு, என்ன பண்ணாரு அப்படின்னு ஆ வாயை திறந்து அதிகமாக இந்தியான்னு பேசின ஒரே ஆளு எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் அப்துல் கலாமா இருப்பாரு.
ம் அவருடைய குறிக்கோள் வேற மாதிரி தானே இருந்தது. ம்.
அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்தும் அர்ஜுனும் தான் இருப்பாங்க இல்லையா? அவர் வாயை திறந்தா இந்த தேசம் இந்த நாடு கனவு காணுங்கள்னு சொன்னோம், அவரும் இஸ்லாமியர் தானே. அப்ப இந்த மாதிரியும் படிக்கிற குழந்தைகள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இஸ்லாமிய சமூகத்துல இருந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க, பிஹெச்டி பண்றவங்க இருப்பாங்க, ரிசர்ச்ல இன்வால்வ் ஆகிறவங்க இருப்பாங்க, தொழில் செய்து கொண்டிருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களால முடிந்த அவங்களுக்கான தொழில், மீன்பிடி தொழிலோ, மீன் விற்பனை தொழிலோ, பதப்படுத்துகிற தொழிலோ, தோல் பதப்படுத்துகிற தொழிலோ இல்லையா? ஸோ இது மாதிரியான தொழிலில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த பர்ஸ்பெக்டிவ் ஈ சினிமா ஈஸியாக ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தணுன்றதுக்காக ஒன்று செஞ்சிருவாங்க.
இந்த விஜயகாந்த் படத்தெல்லாம் பார்த்தா அவர் இந்தியாக்காக போராடுறது வந்து ஒன்லி பாகிஸ்தான் கிட்ட தான் இருக்கும்.
ஆமாம்.
அதுல வில்லன் வந்து அந்த அங்கிருந்து வரவன் அங்கிருந்து இந்தியா தஞ்ச பகுதி இதை பேஸ் பண்ணி காட்டுவாங்க. விவேக் ஒரு நகைச்சுவை மாதிரி பாரதியார் போட்டோ காமிச்சு இது யாருன்னு கேட்டால் இவர் தானே போலீஸ் தேடுதுன்னுவாங்க. ஸோ இது ரியாலிட்டிஸ். அதை படிப்பறிவு இல்லாத குழந்தைங்களுக்கு அதை புகுத்தப்படுறாங்க. அவங்க எந்த தலைவர்களை சினிமா காட்டுறமோ அது காட்டுறது கிடையாது.
ம்
எந்த விஷயத்த உண்மையா வெளிப்படுத்துறமோ அதை காட்டுறது கிடையாது. ஒரு விஷயத்த மிகைப்படுத்தி வேறு விதத்துல எப்படி புரிய வைக்க முடியுமோ சினிமா அது தெளிவா பண்ணுது. அது சாதியிலும் பண்ணுது, இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ் பண்ற விதத்துலயும் சினிமா காட்டி கொண்டு இருக்கு.
நீங்கள் ஒன்றும் போட வேணாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளாக சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு காஸ்டியூம் ஒர்க் பண்ணுறாங்களா, அவங்கள்ட்ட போயிட்டு எனக்கு பத்து தீவிரவாதி காஸ்டியூம் வேணும்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. அவங்க என்ன எடுத்துகிட்டு வராங்கன்னு மட்டும் பாருங்கள். அவங்க எடுத்துகிட்டு வர காஸ்டியூமில் பத்தான் சூட்லாம் இருக்கும். பத்தான் சூட்டுன்றது அந்த ஆப்கானி ட்ரெஸ் இருக்குங்க இல்லையா, அது இருக்கும். தீவிரவாதம்ங்கிறவங்க யார் வேணாலும் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பில் ஒரு சித்தாந்தத்துக்குள்ளே போய் இன்னொரு ஆளை காலி பண்ணுற வரைக்கும் போகிறது யார் வேணா இருக்கலாம். ஆனால் அவங்க தீவிரவாதம்னா என்ன, எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தீவிரவாதிக்கெலாம் ஒரு ட்ரெஸ் இருக்குமா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. டக்குன்னு ஒரு ரெண்டு மிஷின் கன்று வரும், ஒரு ஒரு நாலு கத்திரிக்காய் மாதிரி ஒரு கிரானைட் குண்டு வரும், இது டக்குன்னு வந்துடும், இது இருக்கும்.
ஏன்னா எங்கேருந்து இது வருதுங்கிறேன், இது எங்கேருந்து அந்த ஐடியாலஜி வருது?
ஆனால் லைக் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஏன் வருதுன்னா வந்துட்டு ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க மைனாரிட்டி, அவங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ம்
ஸோ நம்ம டாமினேட் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் வந்துட்டு, தலைவர்கள்னு அரசியல்வாதிகள் அந்த மாதிரி அந்த அந்த ரிலிஜனை வந்துட்டு ரிலிஜன் லைக் காஸ்ட்டை வந்து ஒரு ஒரு டூலாக யூஸ் பண்ணி டாமினேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இப்போ இதுவே இந்த மாற்றம் இதை எப்படி மாற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறேன்னா, இப்போது என்னோட முஸ்லீம் நண்பருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட்டிசிசம் வருதுன்னா நான் அந்த இடத்துல போயிட்டு அவர் என்னோட நண்பர், நீங்கள் எப்படி நீங்கள் இப்படி பேசலாம்னு சொல்லி கேள்வி கேட்கும் போது தான் அந்த அந்த மாதிரி கேள்வி கேட்குற ஆளுங்க வந்துட்டு இது பண்ணுவாங்க, கொஞ்சம் அடங்கி போவாங்க.
ம் ம் ம்
இல்லைன்னா கடைசி வரைக்குமே இப்படி ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஷேடு வச்சுட்டே தான் இருப்பாங்க.
இப்போ இந்த இந்த டிஸ்கஷன் போகும்போது அந்த தம்பி பேசலாமா வேணாமான்னு ஒரு யோசனை பண்றீங்களா? அது சொல்லுங்க. இப்போ உங்க பாயிண்ட் சொல்லுங்க.
இப்போ முக்கியமாக இது பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னா, அதான் அவர் சொன்ன மாதிரி தான் மைனாரிட்டியாக இருக்காங்க. இவங்கள ஒரு கண்டென்ட்டாக மாற்றி இவங்கள அப்படியே டாமினேட் பண்ணுற மாதிரி, நாங்கள் இந்தியாவை காப்பாற்றுறோம், மக்களை காப்பாற்றுறோம், இவங்க இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கள இவங்க மேலே பழியை போட்டு இவங்க பவருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டமாக தெரியுது.
ம்
அதனால தான் மெயினாக வந்து எல்லாம் இந்த மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
ஓகே
இதுல மத அரசியல் அவங்க புகுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மதத்தினுடைய ஆம், ஒரு மதம் மட்டுமே இந்தியா ஃபுல்லாக ஆட்சி செய்யணுமோ, மற்ற இருக்கிற மதங்கள் கீழ் தாழ்த்தப்படணும் அப்படின்ற ஐடியாலஜில மற்ற மதங்கள் என்னவா இருக்கணுமோ அது சினிமா மூலியமாவோ இல்லை பேச்சு மூலியமாவோ நெகட்டிவ் கேரக்டர்லாம் ஒன்றா ஆக்கிட்டு இவங்க மெஜாரிட்டி எது எந்த எ- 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 எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவங்கள உயர்த்துக்க உயர்த்த பார்க்குறாங்க. இவங்க உயர்த்ததுனால மற்ற இருக்கிறவங்களை சிறுபான்மையர்களை கீழே தள்ள பார்க்குறாங்க. அப்போ டிஃபால்ட்டாக மற்ற எல்லாரும் கெட்டவங்களாயிடுவாங்க, இவங்க ஹீரோ ஆயிடுவாங்க.
ஓகே.
நம்ம சினிமாவில் ஹீரோக்கள் பேர் எல்லாமே கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி தான் வரும்.
எத்தனை பேர் ரம்ஜானுக்கு பிரியாணி வாங்கி சாப்பிட்ருக்கீங்க பாய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து? உங்கள் வீட்டுக்கு யாராவது வந்திருக்காங்க? ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்களா? வந்திருக்காங்க. அப்போது இதுதாங்க நம்ம கிட்ட இருக்கிற விஷயம். இப்போ இது தீபாவளிக்கு ஸ்வீட் கொடுக்குறதோ, கிறிஸ்மஸ்க்கு கேக் கொடுக்குறதோ, இதெல்லாம் நம்ம பரஸ்பரம் செய்துக்கிறது தான் நம்ம இந்திய பண்பாடு. இதெல்லாம் கலந்தது தான் நம்ம மண், இந்த மக்கள். ஸோ அப்போ இதை நம்ம வந்து ஜென்ரலைஸ் பண்ணுறது. இப்போ நீங்கள் கேரளாவில் இருக்கிற சினிமா பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பாப்புலேஷன், இந்த மைனாரிட்டின்ற லாஜிக் வரும்போது தான் கேரளாவில் முஸ்லீம்ஸ் அண்ட் கிறிஸ்டியன்ஸோடைய பாப்புலேஷன் கம்பேரிட்டிவ்லி நம் மற்ற ஊர்களை விட கொஞ்சம் கூட. அங்கே நீங்கள் படங்கள் பாருங்களேன், படத்தில் இருக்கக்கூடிய லீட் ரூல்ஸு ஆர் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனு ஒரு டோட்டல் கிறிஸ்டியன் ஃபேமிலி இருக்கும், இல்லைன்னா ஒரு டோட்டலாகவே ஒரு முஸ்லீம் ஃபேமிலி இருக்கும், அதில் ஒரு கதை இருக்கும். இங்கே வந்து முஸ்லீம் ஃபேமிலினா அந்த இவருக்கு பக்கத்து வீட்டில் ஒரு கேரக்டர் இருப்பார், தம்பி கரெக்டாக தான் சொல்கிறாப்ல அப்படின்னு ஒரு டயலாக் சொல்கிறதுக்கு மட்டும் ஒருத்தர் வருவார், பாய் நம்ம நட்பு அப்படின்னு அந்த ஒரு சீனுக்கு தான் அது இருக்கும் இல்லைங்களா? இல்லைன்னா ஏதோ ஒரு அவங்கள வெட்டுறாங்கன்னு போகும்போது சர்ச்சில் போய் நிற்பார், அப்பவும் பைபிளும் ஜபமாலையோட ஒரு ஃபாதர் வருவார். அது என்ன சபைன்னே தெரியாது, எல்லா கலரும் போட்டுருவாரு அவர். டக்குன்னு அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. இந்த பக்கம் ஒரு சகப்பு போடு, அது போடு, கழுத்துலயும் ஒண்ணு போடு, கையிலயும் ஒண்ணு குத்துரு, கண்ணாடி ஒண்ணு குத்துரு, தாடி குத்துரு, எல்லாம் குத்துரு, அவருக்கு சிலுவை கூட கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் கொடுத்து அவர் வந்து தம்பி ஆண்டவரோட சந்தனிதியில எல்லாருக்கும் இடம் உண்டுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு உள்ள கூப்பிட்டு, நீங்கள் ஒரு சிட்டிசன் படம் எடுத்துக்கோங்க. அது எல்லா வகையிலையும் ஒரு சர்ச்சில் ஒரு ஃபாதர் ஒருத்தர் இருப்பார், ஃப்ரெண்டாக ஒரு முஸ்லீம் ஒருத்தர் இருப்பார், இவர் ஒரு மீனவராக இருப்பார். இந்த ஒரு பர்ஸ்பெக்டிவ் வந்து ஒரு கனெக்டாக இருக்கும். ஆனால் ஒரு அதில் ஒரு மெஜாரிட்டி ஷேரிங் இருக்கு. அவரை தவிர வேற யாரோ ஒரு பாய் தாடி வச்சிருக்கோம், அந்த ஒரு ஃபாதரை தவிர வேற யாருமே கிறிஸ்டியன்ஸாகவும் அங்கே தெரிய மாட்டாங்க. அது வந்து ஒரு குறியீடாக ஒரு அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் நீங்கள் கேரளா ஃபிலிமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ், கிறிஸ்டியன் ஃபேமிலிஸ் கதையாகவே இருக்கும், முஸ்லீம் ஃபேமிலிஸ் கதையாகவே இருக்கும். இதெல்லாம் வந்து மிக்ஸாகவே இருக்கிறதுக்கான அங்கே ஒரு சாத்தியங்கள் இருக்குது. இங்கே அப்படி மைனாரிட்டிங்கிற பெர்ஸ்பெக்டிவ் தான் நீங்கள் சொல்கிற லாஜிக். மெஜாரிட்டி யார் அப்படிங்கிறது ரொம்ப
ப்ளஸ் இதனால கிடைக்க வேண்டிய சலுகைகளும் குறைச்சிட்டாங்களே. ஒரு சின்ன சினிமா வலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லப்பட பட பட தாழ்த்தப்பட்டவங்க கிறிஸ்டினா மாறும்போது அவங்களுடைய ஜாதி மாற்றப்பட்டு அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளுக்கு ஸ்டாப் பண்றதும் ஒரு விதமான ஒரு ஒரு இழிநிலையான அரசியல் தானே இது.
ம்
இது சினிமாவிலும் கேட்க முடியாதுல்ல.
ம்
ஒரு சில பெரிய விஷயங்கள் மறைமுகமா மக்கள் மத்தியில் புகுத்தப்பட்டு இருக்கும்போது சினிமாவால் அதை கேட்கவே முடிய மாட்டேங்குது.
கரெக்ட்.
அப்படியே கேட்டாலும் அது எடிட்டிங்ல போயிடுது.
அந்த அந்த லேயருக்குள்ள, அந்த டீட்டெயில் லேயருக்குள்ள இருக்கக்கூடிய சேலஞ்சை வந்து அங்கே கேட்க முடிய மாட்டேங்குது குறிப்பாக. ஆனால் சமூக சமூக ரீதியாக அங்கே வந்து சேஞ்ச் வருதா? ஒரு ஒரு வேற ஒரு மதத்துக்கு மாறிட்டாலும் சமூக ரீதியாக அங்கே சேஞ்ச் வருதா? சர்டிஃபிகேட்டில் மாறிடுது, ஆனால் சமூக ரீதியாக உடனே கிளாஸ் மாற்றிடுவாங்களா, பொண்ணு கொடுத்துருவாங்களா? என்னோட கேள்வி என்னன்னா அதுதான், இது நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அதெல்லாம் நடக்கிறது இல்லை. ஸோ எனக்கு விருப்பம், என்னுடைய வழிபாட்டு விருப்பம், என்னுடைய பர்சனல் விருப்பம், அதுக்கு போனால் இந்த சர்டிஃபிகேட் மாறுறதுனால என் சமூக அங்கீகாரங்கள்லாம் மாறுதா அப்படின்னா அது இன்னும் ஸ்டில் கேள்வி. இது இந்தியா முழுக்க இருக்கிற பெரிய பிரச்சனை தான். இது இந்தியா முழுக்க இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்னு சொல்ல காரணம், ப்ரோக்ராம் பார்க்குறவங்களுக்கும் சில நேரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஏன்னா அது என்ன விஷயம் அப்படின்னா,